கண்களை மூடி ஜெபம் செய்வோம். நல்ல மீட்பராய் எங்கள் பட்சத்தில் நிற்கிறவரே, நாங்கள் உம் பட்சம் வந்து நிற்க எங்களுக்கு கற்றுத்தாரும் ஐயா. உம்முடைய கொடியேற்றுகிறவர்களாய் வாழ்க்கையின் அனைத்து போராட்டங்களையும் நாங்கள் வென்று எடுக்க எங்களுக்கு சொல்லித்தாரும். இதோ எங்கள் வாழ்க்கையில் உம்முடைய வேத வசனத்தின் துணை கொண்டு நீர் விரும்புகிற பட்டயத்தை விசுவாசமாய் ஏந்திக் கொண்டு ரட்சிப்பு பெற்ற அனுபவம் என்கிற தலைச்சிராவோடு கூட நாங்கள் இந்த வாழ்க்கையின் போராட்டத்தை போர்க்கோலத்தோடு சென்று மெய் விசுவாசத்தோடு அதில் போராடி நாங்கள் வெற்றி பெற எங்களுக்கு சொல்லித்தாரும். வாழ்க்கையில் எங்கள் சுய பலத்தையும் எங்கள் வீரத்தையும் எங்கள் சூரத்தையும் நாங்கள் நம்பிக்கொண்டிராமல் திவ்ய சக்தியை பெற்றவர்களாய் அதை பிரயோகிக்கிறவர்களாய் எங்கள் வாழ்க்கையை நாங்கள் மாற்றி அமைத்துக் கொள்ள தகப்பனே நீர் எங்களுக்கு அருள் புரியும். எங்களுக்கு சர்வாயுதம் வழங்குகிறவர் நீர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். வாழ்க்கையின் அனைத்து காலங்களிலும் அனைத்து தடங்களிலும் நாங்கள் நகர்ந்து செல்வதற்கு ஏற்ற சர்வாயுதங்களை எங்களுக்கு நீர் தருகிறீர் என்கிற நம்பிக்கையோடு ஓட எங்களுக்கு சொல்லித்தாரும். இதோ ஒரு நாள் வரும், போராட்டம் ஓயும், வெற்றி பாட்டு கேட்கும் என்கிற நம்பிக்கையை தகப்பனே நீர் எங்கள் வாழ்க்கையில் விதைத்திருக்கிறீர். எங்களுக்குள்ளாக அந்த மேற்கொள்ளுகிற தன்மையை தாரும். நாங்கள் ஒரு நாள் ஜீவ கிரீடம் பெறப்போகிறோமே, விண்லோக நாதரோடு வீற்று அரசாளுகிறவர்களாய் நாங்களும் மாறப்போகிறோமே, அந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இப்படிப்பட்ட நல்ல கிருபைகள் எங்கள் வாழ்க்கையில் அனுபவிக்கப்படட்டும். எங்கள் வாழ்க்கையின் வழியாய் மற்றவர்களுக்கு அது ஈர்ந்து அளிக்கப்படட்டும். எங்கள் வாழ்க்கையின் வழியாய் அது எதிர்பார்ப்பின்றி மற்றவர்களோடு அவைகள் பகிர்ந்தளிக்கப்பட தகப்பனே இந்த நாள், இந்த ஆராதனை, இந்த வேளை எங்களுக்கு பயனுள்ளதாய் மாறட்டும். இன்ப ரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொண்டோம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஆண்டவருடைய ரட்சிப்பின் அனுபவத்தை நம்முடைய உள்ளொளியாய் பெற்றிருக்கக்கூடிய நாம் நமக்குள்ளாக அந்த கடவுளின் மகிமை உதித்திருப்பதை நம்மோடு மாத்திரம் வைத்துக் கொள்ளாமல் அது பிறர் முன்பாக பிரகாசிக்கத்தக்க விதமாய் எழுந்திருக்க வேண்டியது அவசியம். நான் ஆண்டவருக்காக எழும்பி பிரகாசிக்க வேண்டும் என்று சொன்னால், எனக்குள் பெற்ற அந்த உள்ளொளியை நான் மற்றவர்கள் முன்பாக பிரகாசிக்க வேண்டும் என்று சொன்னால், என்னில் காணப்பட வேண்டிய தன்மைகள் என்ன, என்னுடைய வாழ்க்கையில் காணப்பட வேண்டிய நகர்வுகள் என்னென்ன, எப்படிப்பட்ட சூழ்நிலைகளை நான் கடந்து போகின்ற பொழுது எப்படி என்னை நான் செதுக்கிக் கொள்ள வேண்டும் என்பதை வாசிக்க கேட்ட திருமறையின் வாயிலாக கொஞ்சம் தியானிப்பதற்குத்தான் இந்த நாளிலும் நமக்கு பிரதிபலன் பார்க்காத ஈகை என்கிற ஒரு பொறுப்பாண்மை நமக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த பொறுப்பாண்மை நமக்கு கொடுக்கப்பட்டிருப்பதனுடைய நோக்கம், நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் எப்படிப்பட்ட நகர்வுகளை, எப்படிப்பட்ட நடவடிக்கைகளை கொண்டவர்களாய் இருக்கிறோம், நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு காரியங்களிலும் எப்படிப்பட்ட முடிவுகளை நாம் எடுக்கிறோம் என்பதை கொஞ்சம் வேதத்தின் துணை கொண்டு நாம் ஆராய, அலசி பார்க்க அழைக்கப்படுகிறோம். பிரியமானவர்களே, வாசிக்க கேட்ட செவிவழி செய்தி நூலாம் ஆதியாகமத்து புத்தகத்தை கொஞ்சம் எடுத்து வைத்துக் கொள்வோம். இன்றைக்கும் வளர்ந்துவிட்ட எல்லா அண்ணன் தம்பி வீடுகளிலும் ஏற்படுகிற அதே சொத்து பிரச்சனை. எப்ப சொத்துன்றது வர ஆரம்பிச்சிருதோ அங்க உனக்கு என்ன எனக்கு என்னங்கிற பிரச்சனை எல்லா வீடுகளிலும் ஏற்படுகிறது. இதற்கு 1500 வருடங்களுக்கு முன்னால் இருந்த ஆதியாகமமும் இது விதிவிலக்கு அல்ல. பல நேரங்களில் உடைமைகளா உறவுகளாங்கிற கேள்வி வரும் பொழுது என்னுடைய உடைமைகளே எனக்கு முக்கியம் என்று முடிவெடுப்பதினால் பல நேரங்களில் பல உறவுகளை உடைத்து போடுகின்றோம், இழந்தும் விடுகின்றோம். நான் மட்டும் அன்னைக்கு அந்த ஒரு முடிவெடுக்கலைன்னா இந்த சொந்தம் என்னை விட்டு போயிருக்காதுல்ல அப்படின்னு நம்ம நினைக்கிற நாட்கள் நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு காலகட்டங்கள்ல வந்திருக்கத்தானே செய்து. அன்னைக்கு நான் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிருந்தா இன்னைக்கு இந்த சொந்தம் என்னை சுத்தி நின்றுக்குமே நினைக்கிற நாட்கள் வந்து இருக்கத்தானே செய்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழலை சந்திக்கின்ற ஒரு தளம் தான் இந்த ஆதியாகமம் 13வது அதிகாரம். ஒரே நாள்ல திடீர்னு ஏற்பட்டு விடுகிற வாக்குவாதம் இல்ல. ஆரம்பத்துல மன கஷ்டமா இருந்திருக்கலாம், ஆரம்பத்துல தம்பி தானே பொறுத்து போயிருந்திருக்கலாம், அண்ணன் தானே அமைதியா போயிருந்திருக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வீட்டம்மா கொஞ்சம் ஏத்தி விட்டுருக்கலாம், உங்க தம்பி ஆட்கள் செய்யறது நியாயமா அப்படின்னு கொஞ்சம் ஏத்தி விட்டுருக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் அண்ணனும் தம்பியும் பார்க்கும் போதெல்லாம் அப்படியே லேசா முறைச்சுக்கிட்டு போயிருந்திருக்கலாம். இவ்வளவுக்கும் பிறகு இனி ஒற்றுமையாய் வாழ்ந்துவிட அல்லது நகர்ந்து விட முடியாது, தனி குடித்தனம் தான் என்கிற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு விட்ட ஒரு சூழலில் அது குறித்து பேசியே ஆக வேண்டும் என்கிற ஒரு நாளும் வந்திருக்கிறது. அதுதான் ஆதியாகமம் 13. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஆண்டவரை சொந்தமாக்கி கொண்ட, ஆண்டவருடைய ரட்சிப்பின் அனுபவத்தை தனதாக்கி கொண்ட ஆபிரகாம் எப்படி நடந்து கொள்கிறார் என்பதுதான் இந்த நாளினுடைய அருளுரை நமக்கு கற்றுத்தருகிற பாடம். எப்பயுமே அண்ணனுக்கும் தம்பிக்கும் சொத்துல பிரச்சனை, அதை பிரிச்சு கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் வருகிற பொழுது இஸ்ராயேல் வழக்கப்படி மூத்தவன் தான் முடிவெடுக்க வேண்டிய உரிமை பெற்றவனாய் மாறிவிடுகிறான். அப்படியாக மூத்தவனாக முடிவெடுக்கிற உரிமைக்கு வருகிற ஆபிரகாம் என்ன செஞ்சிருக்கலாம்? அந்த நல்லா இருக்கிற போர்ஷன்லாம் எனக்கு, மீதியை நீ வச்சுக்க, அவரே அழகா பிளான் பண்ணி கொடுத்திருந்திருக்கலாம். ஆனா அவர் அப்படி செய்யல. அவர் இங்க என்ன செய்யறாரு? உனக்கு எது வேணுமோ எடுத்துக்க. இங்க தன் உடைமைகளை விட்டு கொடுப்பது மட்டுமல்ல, முடிவெடுக்கிற உரிமையையும் விட்டு கொடுக்கின்ற அண்ணன். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இது காணப்படுகிறது என்று சொன்னால் இன்னைக்கு நம்ம குடும்பங்கள்ல பிரச்சனைகள் இருக்காது. நம்முடைய வீடுகள்ல இந்த பக்குவம் இன்றைக்கு இருக்கிறதா? ஆபிரகாமினுடைய வாழ்க்கையில நடைபெறுகிற இந்த அழகான சம்பவத்தை கொஞ்சம் நம்ம கண் முன்னாடி கொண்டு வந்து பார்ப்போமே. முடிவெடுக்கிற உரிமையை தம்பிக்கு விட்டுக் கொடுக்கிற அண்ணனுடைய முதிர்ச்சி நம்மிடம் இருக்கிறதா? அப்ப பிரதிபலன் எதிர்பார்க்காத ஒரு ஈகை என்பது என்ன? உறவுகள் மேம்பட வேண்டும் என்பதற்காக உரிமைகளை விட்டுக் கொடுக்கின்ற பண்பு. எனக்கு இந்த சொத்துக்களை விட அந்த உறவு எனக்கு முக்கியம். இது இந்த ஒரு இடத்துல மட்டும் ஆபிரகாம் சொல்லலைங்க. லோத்தோடு கூடிய ஒவ்வொரு நகர்விலும் அவர் அதை நிரூபிக்கின்றார். சொத்தை பிரிச்சு போயிட்டே இல்ல தனியா, போனதுக்கு அப்புறம் அங்க உனக்கு நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் பாத்துக்க, நீயே விட்டுருக்கலாம்ல, விடலைங்க. இவர் அந்த வளம் மிகுந்த நாட்டை வாங்கி கொண்டு போனதுக்கு பிறகு அந்த நாட்டுல கெதலோமர் அரசாங்கம் வந்து படையெடுப்பு நடத்தி கொண்டு போகும் பொழுது இவர் இங்கிருந்து 350 பேரை கூட்டு போய் அவர்களை காப்பாற்றி கொண்டு வருகிறார்.
அதுக்கு பிரதிபலன் கூட வாங்கலங்க. ஒருவேளை இந்த அண்ணனாக இன்றைக்கு நாம் இருக்கிறோமா? இந்த அண்ணனுடைய பண்பு நம்மிடம் இருக்கிறதா? அப்படிப்பட்டவர்களுக்குத்தான் கடவுளின் வார்த்தை உண்டாகி நீ நடந்து திரிகிற இடத்தை எல்லாம் உனக்கு தருவேன் என்று வாக்குத்தத்தம் கிடைக்கும். நீ போ, கிழக்கும் மேற்கும் வடக்கும் தெற்கும் உனக்கு சொந்தமாகும். கேட்கலாம் நல்லா இருக்குல்ல. ஆனா இப்படிப்பட்ட இறை வார்த்தைகள் எப்பொழுது ஒரு மனிதனுக்கு ஏற்படுகிறது தெரியுமா? லோத்துவோடு ஐக்கியமாய் அந்த சுமூகமாய் அந்த பேச்சுவார்த்தையை முடித்து அவரை அனுப்பியதற்கு பின்பு. வசனம் ரொம்ப அழகா இருக்கும், அந்த இடத்துல வாசிச்சு பாருங்களேன்.
லோத்து ஆபிராமை விட்டு பிரிந்த பின்பு கர்த்தர் ஆபிராமை நோக்கி, உன் கண்களை ஏறெடுத்து.
அப்ப இவ்வளவு நேரம் இவன் என்ன முடிவு எடுப்பான்னு ஆண்டவர் வானத்திலிருந்து பார்த்து கொண்டே இருக்கிறார் ஐயா. பல நேரங்கள்ல நமக்கும் நம்முடைய சகோதரர்களுக்கும் வாக்குவாதங்களுக்கு போன்ற சூழல்கள் வருகிற பொழுது நம்ம என்ன முடிவெடுக்க போறோம் என்பதை ஆண்டவர் கணித்துக் கொண்டே இருக்கிறார். ஆண்டவர் கவனித்துக் கொண்டு இருக்கிறார் என்கிற உணர்வு நமக்கிடம் இருக்கிறதா? இவர் சொல்லியிருக்கலாம்ல, இந்த தேசத்துக்கு யோர்தானை கடந்து ஆண்டவர் என்னைய மட்டும்தான் கூப்பிட்டாரு, என் பொண்டாட்டியவே நான் தான் வம்படியா கூட்டிட்டு வந்திருக்கேன், நீ என் தம்பி மகன் தான், தம்பி மகனோ அண்ணன் மகனோ, அண்ணன் மகனை வச்சுக்கோ, என் அண்ணன் மகன் தான் நீ, உன்னை வளர்க்கறதுக்கு நாங்க ரெண்டு பேரும் தூக்கிட்டு வந்தோம், அவ்வளவுதான், வளர்த்தோம், அதோட நிறுத்திக்க, சொத்துல பங்கு கேட்டு வர்ற வேலையெல்லாம் வச்சுக்காத சொல்லிருக்கலாம்ல. அவரு சொல்லலைங்க. முடிவெடுக்கும் உரிமையை உனக்கு தருகிறேன் என்கிறார். நம்ம கிட்ட அந்த பண்பு இருக்கா? நம்ம கிட்ட இந்த பக்குவம் இருக்கா? பிரதிபலன் எதிர்பார்க்காத ஈகை என்பது உறவுகள் மேம்பட வேண்டும் என்பதற்காக உரிமைகளையும் விட்டுக் கொடுக்கிற, உடைமைகளை மட்டுமல்ல உரிமைகளையும் விட்டுக் கொடுக்கிற பண்பு. இது நம்ம சின்ன பிள்ளையிலிருந்து வளர்க்க வேண்டிய பண்பு இல்லையா? வீட்டுல ரெண்டு குழந்தை இருக்கு, ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிடுறது, எனக்கு தான் எல்லாம் வேணும் என்று நம்முடைய பிள்ளைகள் பேசுகின்றதா? அல்லது தம்பி நீ பாதி எடுத்துக்கோ என்று சொல்லுகிறதா? தம்பி உனக்கு போக மிச்சத்தை அண்ணன் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லுகிறதா? எப்படி பிள்ளைகளை நாம் சிறு வயதிலிருந்து கொண்டு வருகின்றோம்? இந்த அண்ணன் தம்பியினுடைய உறவு இன்றைக்கும் நம்ம வீடுகள்ல பிரதிபலிக்கின்றதா?
ஆண்டவரே என்னை ஆபிரகாம் போல ஆசீர்வதியும் ஜெபம் பண்றோம்ல. ஆண்டவரே நான் ஆபிரகாம் போல நடந்து கொள்ள எனக்கு அறிவை தாரும் ஜெபம் பண்ணிக்கோமா என்னைக்காவது? எது ஜெபம்? இது அல்லவா ஜெபம்? பிரதிபலன் பார்க்காத ஈகை உறவுகள் மேம்பட வேண்டும் என்பதற்காக உரிமைகளையும் விட்டுக் கொடுக்கிறது. சரி, ரெண்டாவது வாசிக்க கேட்ட வேத பகுதிக்குள்ள கொஞ்சம் போவோமே. அது கொரிந்து பட்டணத்தாருக்கு எழுதப்படுகிற ஒரு கடிதம் இல்லையா? சரி, இந்த கொரிந்து பட்டணம் எங்க இருக்கு? எங்கேயோ இருக்கு சார் அப்படின்னு சொல்லிட்டு போக முடியாதுல்ல. நம்ம வேதாகமத்துல கடைசி பக்கத்தை கொஞ்சம் திருப்பி வைத்துக் கொள்ளுவோம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் அந்த பக்கங்களை மறுபடியும் திருப்புறோம்னு நினைக்கிறேன். கடைசி பக்கத்துல ஒரு மேப் இருக்கும். அப்போஸ்தலனாகிய பவுல் பிரயாணம் பண்ணின தேசங்கள்னு இருக்கும். சில வேத பகுதி, சில வேதாகமங்கள் புதிதாய் வாங்கியிருந்தீங்கன்னா அதுல முதல் பயணம், ரெண்டாம் பயணம்னு நாலஞ்சு படம் பயணத்துக்கும் எல்லா படத்துக்கும் தனித்தனியா படம் போட்டிருப்பாங்க. பொதுவாக ஒரு படம் மட்டுமும் இருக்கும். உங்க பைபிள்ல மொத்தமே நாலே நாலு போட்டோ தான் இருக்குன்னா அதுல நாலாவது போட்டோவா இருக்கும். உங்க மொத்த பைபிள் புக்ல மொத்தமே நாலே நாலு படம் தாங்க இருக்கு அப்படின்னீங்கன்னா அதுல நாலாவது படமா பவுல் பிரயாணம் பண்ணின தேசங்கள்னு இருக்கும், அகல வாக்குல இருக்கும். எடுத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுல நடுவுல ஒரு பெரிய கடல் பகுதி இருக்கு இல்லையா? அந்த நடுவுல இருக்கிற கடல் பகுதிக்கு கொஞ்சம் மேல பாத்தீங்கன்னா கொரிந்து அப்படின்ற ஒரு பட்டணத்தை உங்களால பார்க்க முடியும். கீழ இருந்து மேல போகும்னீங்கன்னா கொரிந்துங்கிற பட்டணத்தை பார்க்க முடியும். மக்கதோனியா திருச்சபை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா அதுக்கு கொஞ்சம் மேல இருக்கும், உங்களால பார்க்க முடியும். நேர்கோடா மேல போனீங்கன்னா அந்த மொத்த பேப்பரை நடுவுல மடிச்சீங்கன்னா நடு மையத்துல வரும் கொரிந்து பட்டணமும் மக்கதோனியா சபையும். இந்த மக்கதோனியா நாடுகள் அப்படின்னு சொல்லுகிற இந்த நாடுகள் வழியாகத்தான், இந்த நாடுகள்ல தான் பிலிப்பு, தெசலோனிக்கேயா, பெராயா ஆகிய பட்டணங்கள் எல்லாமே அமைந்திருக்கிறது. அங்கெல்லாம் ஊழியத்தின் அனுபவங்களை முடித்துக் கொண்டு இங்க இப்ப கொரிந்து பட்டணத்துக்கு வருகிறார். கொரிந்து பட்டணத்துக்கு வருகிற பொழுதுதான் அத்தேனே பட்டணத்துக்கும் செல்கின்றார். இப்படிப்பட்ட பயணங்களை மேற்கொள்கிற பவுல் கொரிந்து பட்டணம் வருகிற பொழுது அங்கு எழுதி வைக்கிற கடிதத்தை தான் 2 கொரிந்தியராக நம்ம வாசிச்சோம் இல்லையா? 2 கொரிந்தியர் 8வது அதிகாரத்துல வாசிச்சோம். பல நேரங்கள்ல ஆண்டவர் எனக்கு கிருபை கொடுக்கிறார், ஆண்டவருடைய கிருபை என் மேல் இருக்கிறது அப்படின்னு சொன்னா என்னங்க அர்த்தம்? நம்ம என்னவா புரிஞ்சு வச்சிருக்கிறோம்? நீங்க சொல்லுங்களேன். ஆண்டவர் உங்கள் மேல் கிருபையா இருக்கிறார் அப்படின்னா என்ன அர்த்தம்னு நினைக்கிறோம் நம்ம? என்னை ஆசீர்வதித்திருக்கிறாருன்னு அர்த்தம், எனக்கு நிறைய வீடு வாசல் கொடுத்திருக்காருன்னு அர்த்தம், சொத்து சுகம் கொடுத்திருக்காருன்னு அர்த்தம், எனக்கு நிறைய வந்திருக்குன்னு அர்த்தம். இதுக்கு பேர் தானே கிருபை. அப்படிதானே நம்ம பல நேரங்கள்ல வைக்கிறோம். ஆனா பாலின் தியாலஜி, பவுலின் இறையியலின் படி பவுல் இங்க கிருபை என்கிற வார்த்தைக்கு ரொம்ப வித்தியாசமான நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு இறையியலை கற்றுத் தருகிறார். அது என்ன அப்படின்னா, வாசிக்க கேட்ட அந்த பகுதியை பாருங்களேன். மக்கெதோனியா திருச்சபைக்கு அருளப்பட்ட கிருபையை குறித்து உங்களுக்கு அறிவிக்கின்றேன். அப்படித்தானே அந்த வசனம் துவங்குது. 2 கொரிந்தியர் 8வது அதிகாரம் முதல் வசனம்.
அன்றியும் சகோதரரே, மக்கெதோனியா நாட்டு சபைகளுக்கு தேவன் அளித்த கிருபையை உங்களுக்கு அறிவிக்கிறோம்.
ஆண்டவர் அவங்களுக்கு ஏதோ ஒரு கிருபை கொடுத்திருக்காராம். அது என்ன கிருபை? ரெண்டாவது வசனத்துல
அவர்கள் மிகுந்த உபத்திரவத்தினாலே சோதிக்கப்படுகையில் கொடிய தரித்திரமுடையவர்களாயிருந்தும் தங்கள் பரிபூரண சந்தோஷத்தினாலே மிகுந்த உதாரத்துவமாய் கொடுத்தார்கள்.
இப்ப கிருபைக்கு விளக்கம் வாங்கிக்கிறது இல்லைங்க, கிருபைக்கு விளக்கம் கொடுக்கிறது. ஆண்டவருக்காக கொடுத்தல், பிறருடைய வாழ்க்கை சமன் பெற வேண்டும் என்பதற்காக கொடுத்தல். எனக்கு ஆண்டவருடைய கிருபை நிறைய இருக்கு அப்படின்னா நான் நிறைய வாங்கியிருக்கேன்னு அர்த்தம் இல்ல, நான் நிறைய கொடுத்திருக்கேன்னு அர்த்தம். பல நேரங்கள்ல ஆண்டவருடைய தேவ கிருபை எனக்கு வேணும் அப்படின்னு எதிர்பார்க்கின்றோமே, அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நான் நிறைய கொடுத்து பழகணும்னு அர்த்தம். மக்கெதோனியா நாட்டு திருச்சபைக்கு ஒரு கிருபை இருந்தது. அது என்ன கிருபையா? பரிபூரண சந்தோஷத்தோடு கொடுக்கின்ற கிருபை இருந்தது. அவங்க ஒண்ணு பெரிய பணக்கார சபையெல்லாம் கிடையாது. அவர்கள் ஏதோ ஒரு ஏழை சபையாக வாழ்ந்தவர்கள் தான். அவர்களுக்கும் பிரச்சனைகள் இருந்ததுதான். ஆனா அந்த சூழலிலும் அவர்கள் பிறருடைய தேவைகளுக்கு கொடுத்து பழகினார்கள். இன்னைக்கும் பாருங்க, ஒருத்தருக்கு கஷ்டம்னா நம்ம எந்த அளவுக்கு உதவி செய்வதற்கு தயாரா இருக்கிறோம்? சக மனிதர்கள் கஷ்டப்படுகிற பொழுது எந்த அளவு பார்த்தும் பார்க்காமல் போய்விடுகிறோம்? இது கிறிஸ்தவ ஈகையா என்கிற கேள்வியை பவுல் இங்கு வைக்கிறார்.
ஒரு சபை நல்லா இருக்குதுங்க, இன்னொரு சபை கஷ்டப்படுகிறது. அதே போல கஷ்டப்படுகிற இன்னொரு சபையிடம் போய் தகவல் சொல்லப்படுகிறது. நல்லா இருக்கிற சபை தன்னுடைய பரிபூர்ணத்திலிருந்து எடுத்து கொடுப்பது பெரிய விஷயம் இல்லை. ஆனாலும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சபை தன்னை போல கஷ்டப்படுகிற இன்னொரு சபைக்கு உதவி செய்ய வருவது மிகப்பெரிய ஒரு விஷயம். நம்மள யாராவது எந்த கஷ்டமுமே இல்லை சார், ஒரு 10 கோடி ரூபாய் அது பாட்டு கிடக்கு சார் அக்கௌண்ட்ல இருந்து சொல்றவங்க இங்க உட்கார்ந்துருக்கோமா யாராவது? இல்ல. நமக்கும் மாச தேவை இருக்கு, நமக்கும் தினம் தேவை இருக்கு, நமக்கும் மாசம் பிறந்தா வாசல்ல வந்து ஒருத்தன் நிக்கத்தான் செய்யறான், நமக்கும் தேவைகள் அநேகம் இருக்கு. ஆனா அதன் மத்தியிலும் நம்மை போல் கஷ்டப்படுகிற சக மனிதன் ஒருவன் இருக்கிறான். அவனுக்கு நாம் எந்த அளவுக்கு உதவி செய்வதற்கு நம்மை விட்டுக் கொடுக்கிறோம், எந்த அளவுக்கு உதவி செய்வதற்கு நாம் தயாராக இருக்கிறோம். நான் உதவி செஞ்சா எனக்கு என்ன கிடைக்கும் என்பது அல்ல. ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார், எனவே நாமும் அவர்களுக்கு கொடுக்கின்றோம். ஏன்னா இங்க ஒரு வாக்குத்தத்தம் செய்யப்படுகிறது. என்ன வாக்குத்தத்தம்? நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வருகிற பொழுது இதே போல் அவர்களும் நமக்கு உதவுவார்கள். அதற்காக இன்றைக்கு நம்மிடம் இருக்கிற இந்த செல்வம் அவர்களுடைய வறுமைக்கு கொஞ்சம் உதவட்டும். அப்ப எதிர்பார்ப்பு இல்லாத ஈகை என்பது, பிரதிபலன் பார்க்காத ஈகை என்பது சமநிலை வளருவதற்காக உடன் இருப்பதை, நமக்குள் இருப்பதை, நம்மிடம் இருப்பதை அடுத்தவர்களுக்கு கொடுக்க பழகுகிறோமா? உன்கிட்ட இவ்வளவுதான் இருக்கு, பரவாயில்ல, அதிலிருந்து கொஞ்சத்தை அடுத்தவனுக்கு கொடுத்து பழகு என்று நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு சொல்லி வளர்த்திருக்கிறோமா? அதுதானே ஈகை. அந்த கொரிந்தியருக்கு எழுதின கடிதம் அப்படித்தானே போய் முடிகிறது. சமநிலை பிரமாணத்தின்படி உங்களுக்கும் குறையில்லாமல் அவர்களுக்கும் குறையில்லாமல் சமநிலை பிரமாணத்தின்படி வாழ வேண்டுமே. இன்னைக்கு நம்ம அப்படி வாழுகின்றோமா? மூன்றாவதாக வாசிக்க கேட்ட நற்செய்தி நூலை கொஞ்சம் எடுத்துக்கொள்வோம். மாற்கு எழுதின நற்செய்தி 14வது அதிகாரம் நமக்கு இன்னும் ஒரு சில புதிய விளக்கங்களையும் பக்குவங்களையும் தரட்டும். ஒரு நபர் விலையுயர்ந்த தைலத்தை எடுத்துக்கொண்டு வந்து ஆண்டவருடைய சிரசில் ஊற்றுகிறார். சுற்றி இருப்பவர்கள் எல்லாரும் சொல்லுகிறார்கள், இந்த தைலத்துடைய காஸ்ட் எவ்வளவு தெரியுமா? இதை வச்சு என்ன செஞ்சிருக்கலாம் தெரியுமா? இதை இத்தனை பேத்துக்கு செலவழிச்சிருக்கலாம் தெரியுமா? இவ்வளவு தானம் தர்மம் செஞ்சிருக்கலாம் தெரியுமா? பல நேரங்கள்ல நமக்கு இந்த செய்கிற சாமர்த்தியம் இருக்கோ இல்லையோ, அடுத்தவன் செய்கிறத குறை சொல்ற சாமர்த்தியம் நமக்கு நிறையவே அமைஞ்சு போகுது இல்ல? ஆனா இந்த பெண் செய்த காரியத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அன்றைக்கு இருந்த சமூக கட்டமைப்புகளின்படி சுயமாய் ஒரு பெண் முடிவெடுக்க முடியாத சூழல் இருந்திருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் அந்த பெண் துணிச்சலாய் ஒரு முடிவை எடுக்கின்றார். நான் ஆண்டவருக்காக செய்வேன் என்று. ஒருவேளை அந்த தைலத்தினுடைய விலை, அந்த விலை கிரயத்துக்கு அவள் எத்தனை நாள் உழைத்திருந்தாள் என்பது தெரியவில்லை. அவளுடைய பொருளாதார சூழல் என்ன தெரியவில்லை. ஆனால் அதன் அத்தனை உழைப்பையும் ஆண்டவருக்காக பயன்படுத்துகின்றாள். ஒருவேளை இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில இறையரசு கட்டப்பட வேண்டும் என்பதற்காக செலவு செய்திருக்கிறோமா? ஆத்மாக்களுக்காக செலவு செய்யப்படவும் செலவு செய்யவும் நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன் என்று பவுல் எழுதுகிற இதை இந்த பெண் இங்கு செயல்படுத்தி காட்டுகிறாளே. பல நேரங்களில் ஒருவேளை இதே இந்த விஷயத்தை ஒரு ஆண் செய்திருந்தால் ரொம்ப சாதாரணமாக பார்க்கப்பட்டிருந்திருக்கும். இன்னைக்கும் ஆண் பெண் என்கின்ற பாகுபாட்டின் வழியாக உரிமைகள் மறுக்கப்படுகிற சமூகத்தில் முதலாம் நூற்றாண்டிலேயே அருள்நாதர் இயேசுவுக்கே அருட்பொழிவு செய்த பெண்ணாக மாறி போகிறாள் இந்த பெண். பெண்கள் அற்பொழிவு செய்யலாமாங்கிற கேள்விக்குரிய இறையியல் பதிலை மிக தெளிவாக இந்த ஆசிரியர் இங்கு பதிவு செய்து வைத்து விட்டு போகிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பிரதிபலன் எதிர்பார்க்காத ஈகை என்பது அந்த தைலத்தினால எனக்கு எவ்வளவு பலன் கிடைக்கும் என்கிற கணக்கு போடுவதில் அல்ல. இந்த தைலத்தை கொண்டு நான் எந்த அளவுக்கு ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறேன், அவருக்கு அபிஷேகம் செய்கின்றேன், அவருக்காக செலவு செய்கிறேன் என்பது அவசியம். நம்முடைய மாத வருமானத்தில் எவ்வளவு பங்கு ஆண்டவருடைய ஊழியத்துக்காக செலவு செய்கிறோம்?
அது காணிக்கை போடுறதாக இருக்கலாம், தசமபாகம் கொடுக்கிறதா இருக்கலாம், கவர்ல வச்சு கொடுக்கிறதா இருக்கலாம், ஆண்டவருடைய ஊழியங்களுக்கு மணி ஆர்டர்ல அனுப்புறதாக இருக்கலாம், இல்ல நம்மளே இறங்கி நம்மளே ஒரு சில நபர்களுக்கு சுவிசேஷம் சொல்லுவதன் மூலையா இருக்கலாம், இல்ல ஏதோ ஒரு மருத்துவமனை சார்ந்த ஊழியங்களை செய்வதா இருக்கலாம், இல்ல வேதாகமங்களுடைய விநியோக பணியா இருக்கலாம், இல்ல டிராக்ஸ் கொடுப்பதாக இருக்கலாம், இல்ல ஏதோ ஒரு மிஷினரி ஊழியத்துல போய் நம்முடைய உடல் உழைப்பை நம்ம கொடுப்பதாக இருக்கலாம். ஏதாவது ஒரு வகையில எந்த அளவுக்கு நாம் பிரதிபலன் பார்க்காமல் ஆண்டவருக்காக உழைத்திருக்கிறோம். மூன்று தளங்களை இன்னைக்கு நம்ம பார்த்தோம். பிரதிபலன் பார்க்காமல் நம்முடைய குடும்பத்தில் நம்முடைய குடும்ப உறுப்பினர்களுக்காக எந்த அளவு உழைத்திருக்கிறோம்? ஆபிரகாம் கேட்கிற கேள்வி. பிரதிபலன் பார்க்காமல் சக மனிதர்களுக்காய், பிற சபைக்காக, சமுதாயத்து மக்களுக்காக எந்த அளவு உழைத்திருக்கிறோம்? பவுல் கேட்கிற கேள்வி. பிரதிபலன் பார்க்காமல் ஆண்டவருடைய ராஜ்யத்துக்காக எந்த அளவு உழைத்திருக்கின்றோம்? இந்த பெண்ணின் வாழ்க்கை நம்மை பார்த்து கேட்கிற கேள்வி. இதுதானே பொறுப்பாண்மை, இதுதானே பொறுப்புணர்வோடு கூடிய ஒரு வாழ்க்கை முறை. இந்த பொறுப்புணர்வோடு கூடிய வாழ்க்கையை, இந்த பிரதிபலன் பார்க்காத ஈகை கொண்ட வாழ்க்கையை நீங்களும் நானும் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் ஆண்டவருடைய ஒளி நமக்குள் உதித்துள்ளது. அந்த ஒளியை பிரதிபலன் பார்க்காமல் பிரகாசிப்பதற்கு நீங்களும் நானும் எழுந்திருக்க வேண்டியது அவசியம் என்பதைத்தான் எழும்பி பிரகாசி என்று சட்டவாக்கியமாக கொள்ளுகிறோம். இப்படி செய்கிறவன் என்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லும் பொழுது சந்தோஷமா இருக்கே. அதுக்கு முன்னாடி ஒரு 4 வசனம் இருக்கே, மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே, தோழனுக்கு தீங்கு நினையாதவன் தானே, தன் பணத்தை வட்டிக்கு கூடாதவன் தானே, பரிதானம் வாங்காதவன் தானே, பிறனுக்கு விரோதமாய் பேசாதவன் தானே, கடவுளுடைய மக்களை கனம் பண்ணுகிறவன் தானே. இந்த பட்டியல் எல்லாம் இன்றைக்கு என்னிடம் இருக்கிறதா? ஆண்டவருடைய கூடாரத்தில் தங்குவதை சந்தோஷமாய் எண்ணி வந்திருக்கும் நம்ம இடத்துல இந்த கேள்வி இன்றைக்கு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. பிரதிபலன் பாராமல் கொடுப்போம். அது உறவுகளானாலும் சரி, ஊர்களானாலும் சரி, உன்னதமானவருடைய ஊழியமாக இருந்தாலும் சரி, பொறுப்பாண்மையோடு நடந்து கொள்ளுவோம். கண்களை மூடி ஜெபம் செய்வோம்.
எங்களுடைய வாழ்க்கையில் பொறுப்புணர்வும் எங்களுடைய வாழ்க்கையின் நகர்வுகளில் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய அன்பை பிரதானமாய் சொல்லுகிறவர்களாய் செயல்படுத்துகிறவர்களாய் நாங்கள் காணப்பட வேண்டும் என்று விரும்புகிற நல்ல தகப்பனே, நாங்கள் உம்மை பிரதிபலிக்க சொல்லித்தாரும். எங்கள் பொருள் எல்லாவற்றையும் ஈந்து அளிக்கிறவர்களாய் பிரதிபலன் பாராமல் நாங்கள் வாழ, அப்படியே ஈந்தளித்தாலும் அதை அன்பில்லாமல் செய்து விடாதபடிக்கு கவனமாயிருக்க தேவனே எங்களுக்கு சொல்லித்தாரும். குடும்பங்களில் 1000 மேடு பள்ளங்கள் உண்டு, உறவுகளில் 1000 சிக்கல்கள் உண்டு. சகலத்தையும் தாங்கிக் கொள்ள, சகலத்தையும் நம்பிக்கொள்ள, மேன்மை பெற்ற உறவுகளை மேன்மையோடு அணுகிக் கொள்ள தேவனே எங்களுக்கு சொல்லித்தார். எங்கள் வாழ்க்கையில் பிற சபைகள் மேல், பிற மனிதர்கள் மேல், பிற மக்களுடைய வாழ்வாதாரங்களின் மேல் சாந்தமாய், தயவாய், நற்குணங்களை காட்டுகிறவர்களாய், பொறுமையுள்ளவர்களாய் நாங்கள் பிரதிபலனோடு, பிரதிபலன் எதிர்பார்க்காத வாழ்க்கையோடு வாழ நீர் எங்களுக்கு சொல்லித்தாரும். எங்கள் வாழ்க்கையில் புகழ் வரலாம், இருமாப்பு வரலாம், பொறாமை வரலாம். இவைகள் எல்லாவற்றையும் நாங்கள் ஒதுக்கி தள்ளிவிட்டு உம்மை நோக்கி எங்களை திருப்புகிறவர்களாய், எங்கள் வாழ்க்கையை உமக்காகவே செலவிடுகிறவர்களாய், ஒருவேளை நளதம் போல நறுமணமுள்ள வாழ்க்கையை எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் மாற்றுகிறவர்களாய் இந்த நாளில் நாங்கள் தீர்மானம் எடுக்க எங்களுக்கு சொல்லித்தாரும். இந்த உலகத்தினுடைய ஞானம் எங்களுக்குள்ளாக பரம நம்பிக்கையை விதைத்திருக்கிறது என்பது உண்மை. அந்த இன்பமான விசுவாசத்தை கொண்டவர்களாகிய நாங்கள் தேவரீருடைய அன்பை பிரதானமாய் கொண்டவர்களாய் எங்கள் வாழ்வு முடிய செய்து மகிழ நீர் அனுக்கிரகம் பாராட்டி அருளும். இன்ப ரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொண்டோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.